அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த Enga vittu pillai அப்படின்ற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். பூஞ்சோலை ஜமீன். இந்த ஜமீனோட ஒரே வாரிசு ராமு. ராமு வந்து அவங்க அக்கா வந்து ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளவனா, படிப்பறிவு இல்லாதவராக வளர்த்துறாங்க. அவருடைய மாமா கஜேந்திரன் வந்து இந்த ராமுவை போட்டு பயங்கர கொடுமை பண்ணி பயமுறுத்தி வச்சிருக்கார். ஏற்கனவே ஒரு பயந்த சுபாவம், இதில் வேற ஒரு சின்ன தப்பு பண்ணாருன்னா கூட போதும், ஒரு சாட்டி எடுத்து வந்து அடி அடின்னு பின்னி எடுக்கிறார். அதனால இவங்க மாமா கஜேந்திரன் பேரை கேட்டாலே ராமு அப்படியே அலறாரு. அப்படியே ஒரு நாள் வந்து இவர் கஜேந்திரன் வந்து அவருடைய மேனேஜர்கிட்ட இந்த ராமு பயலனுடைய எல்லா சொத்தையும் சுருட்டி இவனை ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே தேத்திடுறான் பார் அப்படின்னு பேசின்னு இருக்கார். இதை கேட்ட ராமு என்ன பண்றாரு, பயந்து போயிட்டு வீட்டை விட்டு அப்படியே வெளியேறிடுறாரு. அதே ஊரை சேர்ந்த இளைஞர் வந்து மாணிக்கம். மாணிக்கம் வந்து ஒரு நேர்மையான இளைஞன், அநியாயம் நடந்துன்னா தட்டி கேட்குற இளைஞன் அவர். இவர் வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கள எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுன்னு இருக்கிறதுனால இவங்க அம்மா வந்து இவரை வீட்டு உள்ள பூட்டி வச்சிடுறாங்க. அம்மா கதை திறமா திறமானா கூட வேணாம் வேணாம், நீ வெளியே போனால் எல்லார்கிட்டையும் சண்டை போட்டு வர, நீ உள்ளே இரு, நான் உனக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்றாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அம்மாவை எப்படியோ ஏமாற்றி கிமாத்தி என்ன பண்ணுறாரு, கதவை திறந்துட்டு வீட்டை விட்டு இவர் வெளியே ஓடி போயிடுறாரு. இப்போ ஜமீனை விட்டு ஓடி வந்த ராமு வந்து கிராமத்தில் வந்து மயக்கச்சி விழுந்த உடனே அவரை வந்து சாந்தான்ற பொண்ணு வந்து காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டின்னு போகிறாங்க. இவர் ராமுவும் மாணிக்கமும் உருவம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ராமு வந்து மாணிக்கம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மாணிக்கத்தோட அம்மா வந்து ராமுவை வந்து அவங்க வீட்டில் வச்சுட்டு அவர் அங்கேயே இருக்கிறாரு. இப்போ வீட்டை விட்டு ஓடி வந்த மாணிக்கம் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையால் ராமு வீட்டுக்கு போயிடுறாரு. ராமு வீட்டுக்கு போன உடனே இவர் ராமுன்னு நினச்சின்னு மாணிக்கத்தை அவருடைய மாமா கஜேந்திரன், டேய் என்ன எங்கடா போன வீட்டை விட்டு, உன்னை எங்கெல்லாம் நான் தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சாட்டியை எடுத்துன்னு அடிக்கிறதுக்கு வர்றாரு. இவர் வந்து ராமு கிடையாது மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாது. இவர் அடிக்க வந்தவொடனே அதே சாட்டையை பிடுங்கி மாணிக்கம் அவரை அடி அடின்னு வெளுத்துடுறாப்புல. அப்போதான் வந்து மாணிக்கத்துக்கு ஒன்று புரியுது, இந்த ஜமீனில் ஏதோ தப்பு நடக்குது, இந்த கஜேந்திரன் வந்து எல்லாரையும் மிரட்டிட்டு இந்த ஜமீனை வந்து அநியாயமாக இவர் வந்து நடத்திட்டு இருக்காரு. இதை வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்தி ஜனங்களை வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிற மாணிக்கம் இந்த கஜேந்திரனுடைய கொடுங்கோல் ஆட்சியை ஒழிச்சாரா, ஜனங்களை எப்படி அவர் காப்பாற்றினாரு, அந்த குடும்பத்தை எப்படி எல்லாரையும் ஒன்று சேர்த்தாரு அப்படின்றது தான் இந்த எங்கள் வீட்டு பிள்ளையினுடைய கதை. இந்த ராமு மாணிக்கம் அப்படின்ற ரெண்டு கேரக்டரில் வந்து எம்ஜிஆர் நடிச்சிருப்பார். எனக்கு இந்த ராமுன்ற கேரக்டரில் அந்த கோழைத்தனமான பயந்த சுபாவம் உள்ள கேரக்டரில் வந்து எம்ஜிஆர் வந்து சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பார். அதில் வந்து ஒரு டைம் வந்து இவரை வந்து மாப்பிள்ளை பார்க்க வருவாங்க. அந்த மாப்பிள்ளை பார்க்க வர நேரத்தில் அந்த மாமாவுடைய குரல் கட்டணும் தொப்புன்னு உழர்த்தம், காப்பி கொடுப்பாங்க, அதை எடுத்து அப்படியே சரோஜாதேவி மேலே ஊத்துறதும் அந்த சீன் வந்து சூப்பராக எம்ஜிஆர் ஆக்ட் பண்ணியிருப்பார். அதே மாதிரி இந்த கிராமத்து இளைஞன் மாணிக்கம் கேரக்டரில் வந்து வீரமுள்ள இளைஞனா இன்னொரு கேரக்டரை வந்து எம்ஜிஆர் நடிச்சிருப்பார். இந்த ஜமீன் வீட்டுக்குள்ளே வந்தோடனே அவங்க மாமாவுடைய அட்டூழியத்தை வந்து அடக்கிற மாதிரி அவர் விட்டுக்கிற அந்த சாட்டையை பிடிங்கன்னு நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னு அந்த பாட்டில் சும்மா எம்ஜிஆருடைய ஆக்டிங் அந்த ஸ்டைலையும் பார்க்கணும், அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருப்பார். அந்த சீனையும் இந்த படத்தினுடைய டைரக்டர் சாணிக்கா வந்து சூப்பராக படமாக்கியிருப்பார். அந்த ஒரு பாட்டு வாலி எழுதியிருப்பார். அந்த பாட்டை பட்டி தொட்டி எங்கே எம்ஜிஆருடைய புகழை எடுத்துன்னு போயிட்டு பரப்புன பாட்டு அது. நான் நினைக்கிறேன் அந்த ஒரே ஒரு பாட்டு போதும் பொழுது எம்ஜிஆர் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு, அப்படியாப்பட்ட சாங் அது. அதுக்கு அடுத்தது வந்து எம்ஜிஆரினுடைய ஜோடியாக வந்து ரெண்டு பேர் நடிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து சரோஜா தேவி, இன்னொன்று வந்து ரத்னா. இந்த கிராமத்து ஆளுக்கு வந்து சரோஜா தேவியும் இந்த ஜமீன் ராமுக்கு வந்து ரத்னாவும் நடிச்சிருப்பாங்க. இந்த வில்லன் கேரக்டரில் வந்து நம்பியார், நம்பியாரனுடைய அந்த கம்பீரத்தை பார்க்கணுமே, அந்த மிரட்டுறதும் உருட்டுறதும் அப்படியே நி நிமிர்ந்த நடையும் வில்லன் கேரக்டரா கூப்பிடு நம்பியார அப்படின்ற மாதிரி முத்திரை நடிப்பை அந்த இந்த படத்தில் வந்து நம்பியார் அப்பவே ஆக்ட் பண்ணியிருப்பார். அதுக்கு அடுத்தது சரோஜா தேவியினுடைய அப்பாவாக வந்து ரங்காராவ் நடிச்சிருப்பார். அப்பா கேரக்டர்னா ரங்காராவ் தான், அவ்வளோ அற்புதமான ஆக்டிங்கு. அப்புறம் காமெடி ரோல் வந்து நாகேஷும் தங்கவேலும் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. நாகேஷ் வந்து அடிக்கடி தப்பு தப்பாக பேசுகிற மாதிரி ஒரு டைலாக்லாம் பேசுவார். உங்கள் அப்பா கொலையப்பன் சி மலையப்பன் எங்கே அப்படின்னு கேட்பார். உடனே எதுக்கு என்னொன்னா அவனுக்கு சொட்டுருச்சு லெட்ரு எடுத்துன்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பேசுகிற சீன்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். படத்துக்கு வந்து மியூசிக் வந்து எம் எஸ் விஸ்வநாதன் விஸ்வநாத ராமமூர்த்தி. சும்மா பாட்டுங்களாம் என்ன பாட்டுங்க, ஒவ்வொரு பாட்டும் அப்படியே அற்புதமான பாட்டு வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம். இந்த படத்தை பார்த்துட்டு இது வந்து ஹிந்திலையும் எடுத்தாங்க. திலீப் குமார் ஆக்ட் பண்ணார். எம்ஜிஆர் மாதிரிலாம் பர்ஃபார்மன்ஸ் என்னாலலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாராம். இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஜனவரி மாதம் பொங்கல் அன்று வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் அது. அப்போவே இது வந்து லட்சக்கணக்கில் வந்து இந்த படம் வந்து கலெக்ஷன் பண்ணி கொடுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. திரையிட்ட இடங்கள்லாம் தமிழ்நாடு முழுக்க சில்வர் ஜூப்ளி படம் அது. இந்த படம் வந்து கொஞ்ச நேரம் நேற்றுக்கு பார்த்தேன் இந்த படம். இன்றைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொரு ஆக்டருடைய நடிப்பும் நம்மளால் என்றைக்குமே மறக்க முடியாத படம் இது. யூடியூப்பில் இருக்குது, மிஸ் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.